Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் 4 கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு 2ஆம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த 4 கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கடகராசி புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். 4ஆம் பாதம் அப்படிங்கிறதுனால 4 வருடங்கள் தான் தசா புத்தி இருப்புகள் இருக்கும். இப்போ 4 வருடத்தில் என்னோட கணக்குப்படி ஒரு 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால், இப்போ சனி தசை அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்த உடனே ஒரு மாதத்தில் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வரார். அதே ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான், 2ஆம் இடத்துல கேது பகவான். இந்த படிக்கிற காலகட்டத்தில் சனி தசை, இப்போ சனி தசை நடக்குது. இந்த சனி தசையில் ஒரு சிலர் அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இப்போது உங்களுக்கு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். படிப்பில் எந்த மாதிரியான தடைகள் இருந்தாலும் சரி, அந்த தடைகள் இருக்காது. நிம்மதியான ஒரு படிப்பு. இதன் பிறகு தான் உங்களோட லைஃபே உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. 8ஆம் இடத்துல ராகு வந்தாலும் பெருசாக படிக்கிற காலகட்டங்களில் பிரச்சனைகள் பண்ணாது. ஒரு சிலருக்கு வந்து தசா புத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால், இப்போ சனி தசை அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கோ கடக லக்னத்துக்கோ நன்மை செய்யாது. இந்த சனி தசை படிக்கிற காலகட்டத்தில் தசா புத்தி ஏதாவது ராகு பகவான் தொடர்பில் இருந்துச்சுனாக்கா, அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு லவ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதை தவிர்த்து வேற எந்த வித பாதிப்பும் கிடையாது கடகராசியில். மற்றபடி படிப்பு நல்லாவே இருக்கும். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஏற்றம், நல்ல ஒரு வருமானம், வேலை வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டு. 22 வயசுலேருந்து 39 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கு விரையாதிபதி தசை, ராசிக்கு மூணாம் அதிபதி தசை. இது நன்மை செய்யாத தசையாக இருந்தாலும் அஷ்டம சனி விடுதலை, இதுக்கப்புறம் நெகட்டிவாக நடக்கும் அப்படின்னு ஒன்று கிடையாது. அஷ்டம சனி மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் ரிலீஃப் ஆயிடுச்சு. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், விரயத்தில் அதாவது 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதும் எல்லாமே வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகளை சொல்லக்கூடிய இடம். 9ஆம் இடமும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது. 12 அப்படிங்கிறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை. 6ஆம் இடமும் அப்படிங்கிறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை. உங்கள் சுய ஜாதகத்தில் ராசியாதிபதியோட தொடர்பில் இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா, புதன் இருந்துச்சுன்னா, இல்லை அந்த நட்சத்திரத்தில் இருந்துச்சுனாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, நல்ல ஒரு பொருட்சேர்க்கை, பண வரவு இது மாதிரி கொடுக்கும். வேலை அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலைவாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு, புதிய ஒரு உத்வேகம், புதிய முயற்சியில் நல்ல ஒரு வரவேற்பு, வெற்றி வாய்ப்புகள் இது எல்லாமே உண்டு. திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் 22 வயசுலேருந்து 39க்குள்ள எந்த வயது காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் ரீதியாக முயற்சி பண்ணாலும், அதாவது 30 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா உறுதியாக திருமணம் இருக்குது. திருமணத்தில் வெற்றி வாய்ப்புகள். இது வரைக்கும் உங்கள் ஜாதகத்தை ஒதுக்கி வச்சிருந்தா கூட இப்போ முதல் தர ஜாதகமாக எடுப்பாங்க. ஏன்னா விரையாதிபதி தசை தான், மூணாம் அதிபதி தசை தான். இந்த தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செய்யாது. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் இப்போ சிறப்பு, அருமையான டைம்னு சொல்லலாம். எடுத்த எடுப்பிலே வெற்றி வாய்ப்புகள், வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். தொழிலில் இருக்கிறீங்களா, தொழிலும் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கடன் பிரச்சனை இருக்கும், அதாவது நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க அஷ்டம சனியில். இப்போ கடன் பிரச்சனை இருந்தால் உடனடியாக கடன் பிரச்சனை தீரும். ஒரு சில பேருக்கு வந்து அவயோக தசைகள் நடக்கும் உங்கள் லக்னத்துக்கு, அதாவது வேற லக்னத்துக்கு, இதே லக்னமாக இருந்தாலும் சரி வேற லக்னமாக இருந்தாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா மணி லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பணத்தடையை கொடுக்கும், பணம் வர்றதை கொஞ்சம் தடை பண்ணும். அதுக்காக நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம், கவனத்தோடு இருந்தீங்கன்னாக்கா இது சரியாயிடும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடம், திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி ஓடக்கூடிய இடம். இப்போ திடீர் அதிர்ஷ்டம் வருது, ஏதோ ஒரு லாட்ரி வருது, இல்லை ஷேர் மார்க்கெட்டு அது இதுன்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த பணம் போடக்கூடிய சூழ்நிலையில் ஏமாற்று பேர் வழியாக இருப்பாங்க. இது மாதிரி மணி லாக் ஆகும். நீங்கள் கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கட்டலாம். இப்போதைக்கு வட்டி முதலமாக நீங்கள் கட்டலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். ஆனால் பணம் மட்டும் அந்நிய நபர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். அந்நிய நபர்களை நம்பி வேற எந்த தொழிலும் பண்ண வேண்டாம் இந்த அவயோக தசையில். ஏன்னா அவயோக தசை தான் இந்த ராசிக்கு. உங்கள் லக்னத்துக்கு யோகரா இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ கூட அதிர்ஷ்டத்தை நம்பி போவாதீங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க. இந்த ஆண்டில் சிறப்பான ஆண்டாக அமையும். நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை வராது. இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். அதாவது வரவுகள் நல்லா இருக்கும். இன்னொருத்தர் வர்றது வீட்டுக்கு, திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகலை, 30-32 வயசுக்கு மேலே ஆச்சு, முதல் தர திருமணமே எனக்கு கொடுக்கலன்னா இப்போ கொடுத்துரும். ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நிறைய தடைகளை ஏற்படுத்தியிருக்கும், நிறைய திருமணத்தில் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதாவது மன வாழ்க்கையில் திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பீங்க. இப்போ திருமணத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக மேன்மை. 39 வயசு வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த பணம் வரும், வாங்கின பணத்தை வட்டி முதலமாக கொடுப்பீங்க. கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். நோய் நொடி பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே மாறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் பணம் மட்டுமே வேற ஒருத்தரை நம்பி கட்டுறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. 40 வயசுல இருந்து 47 வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் தசை இருக்கு இல்லையா, உங்க சுய ஜாதகத்துல இப்போ 3ஆம் இடத்துல இருந்துச்சு சமீப காலமாக, இப்போ 2ஆம் இடத்துக்கு பயிற்சி. 3ஆம் இடத்துல இருந்து முயற்சிக்கு நிறைய தடையை கொடுத்துருக்கும். ஏன்னா புதனோட வீடு, நிறைய கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். அஷ்டம சனியில் நீங்கள் போகிற இடம்லாம் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். ஆப்போசிட்டான ஒரு வார்த்தைகள் வந்திருக்கும். அதாவது நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ, வேலைக்கு, தொழிலுக்கு, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ கிளியர் ஆகும். ஏன்னா கேது தசை அப்படிங்கிறது 2ஆம் இடத்துக்கு வந்துடுச்சு. இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் சூரியனோட காரகத்துவங்களில் வேலை செய்யும். அதிகபட்சமாக உங்களுக்கு நல்ல ஒரு வரவு, பண வரவு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வேலை ரீதியாக ஏற்றம், இது மாதிரி நல்ல ஒரு விஷயங்களை இந்த கேது பகவான் தசை செய்யும். 47 வயசுல இருந்து 67 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசையில தான் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த ராசிக்கு நன்மை செய்யாத தசை அப்படின்னாக்கா சுக்கிரதசை. ஏன்னா அவயோக தசை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவயோக தசையாக வந்துட்டு இருக்கும். புதன் தசை, இப்போ கேது தசை மட்டும் இடையில கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லது செய்கிற மாதிரி வரும். அதுவும் அவயோகத்தில் இருந்துச்சுனாக்கா நல்லதில்லை. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரதசைங்கிறது அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. நன்மை செய்யாத தசையில அஷ்டம சனி வரும்போது படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ டோட்டலாகவே விடுதலை. வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக இருந்தால் கூட இது இந்த லக்கணத்துக்கு அவயோகர் தான் இந்த சுக்கிர பகவான். இதே ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணியிருந்தா கூட அஷ்டம சனியில கஷ்டத்தை கொடுத்துருக்கும். நிறைய கடன் பிரச்சனை, உடல் உபாதைகள், நோய் நொடி, அதுவும் இல்லாத வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் தொழில் எது செஞ்சாலும் சரி தொழிலில் பிரச்சனை இந்த 2.5 வருஷம் காலமாக கொடுத்துருக்கும். இப்போது இந்த அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு. இந்த வருடத்தில் 4 கிரக பயிற்சிகள் கிட்டத்தட்ட சனி பகவானோடு சேர்த்து குரு, ராகு, கேது இந்த 3 கிரகங்கள், மற்றபடி சனியோடு சேர்த்து 4 கிரகங்கள் ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்குன்னு வச்சுக்கலாம். சனி விடுதலையானாவே ஒரு நல்லது தான். அஷ்டம சனி விடுதலையானாவே நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறதும், 8 குடைய கிரகம் ராகு பகவானுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதும் மணி லாக் ஆகும். மணி லாக் ஆகும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தெளிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, குடுக்கல் வாங்கல், பணம் வேற ஒருத்தர்கிட்ட கொடுக்கறது, அதாவது கவர்மெண்ட் ஜாபுக்காக இல்லை பசங்களுக்கு கட்டுறீங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு இடம் வாங்கிறதுக்காக பணம் கட்டுறீங்க. அந்நிய நபர்களை நம்பி பணம் கட்ட வேண்டாம். அந்நிய நபர்களை நம்பி எதையும் செய்ய வேண்டாம். தெரிஞ்ச நபர்கள்கிட்ட எல்லாமே நீங்கள் நம்பலாம். மற்றபடி தெரியாத நபர்கிட்ட எதையுமே நம்பாதீங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது மட்டும்தான் நெகட்டிவ். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு புத்தியோ இல்லை சனி புத்தியோ குரு புத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ராகு சம்மந்தப்பட்டிருக்கும். அதனால விரயத்தில் இருக்கக்கூடிய குரு திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த வருஷத்தில் இருப்பார். அது மாதிரியான டைம்கள்லையும் சரி, இப்போ ராகு 8ஆம் இடத்துல இருக்கு, சதய நட்சத்திரத்துக்கு வருவார். அது ஒன்று. இந்த 2 கிரகங்கள் ராகுவோட சம்மந்தப்படுறதுனால, ராகு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுனால மணி லாக் ஆகும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லாமே பாசிட்டிவாக சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, நெகட்டிவான விஷயங்கள் முதல்ல சொல்லிடுறேன். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக அமையும். அதிகபட்சமாக தொழில் வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, இப்போ வேலை நிமித்தமாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அடிக்கடி அலைச்சல்னாக்கா வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வர மாதிரியும், அடிக்கடி வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு போயிட்டு வர மாதிரி, இது மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டங்களை கொடுக்கும். உங்கள் லக்கணத்துக்கு அவயோகராக வந்தாலும் சரி, ராசிக்கு அவயோகர், இது சரியில்லாத அமைப்பில் இருந்தால் மட்டும் நீங்கள் யோசிக்கணும். சரியா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, உங்களை நம்பி தான் நீங்கள் பண்றீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல ஜெயிக்க போறது நீங்க தான். அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை ரீதியா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர்னு ஒரு புது தொழில் தொடங்குறது, புது வேலை ஸ்டார்ட் பண்றது, வீட்டில் வந்து பசங்களுக்கு சுப விசேஷம் பண்றது, வீடு கட்டுறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த சுக்கரதசை கொடுத்துரும். சுக்கரதசையில புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு விடுதலை, அதாவது 2025 விடுதலை ஆயிடுச்சு. இப்போ சனி பெயர்ச்சி ஆன பிறகு இந்த ஆண்டுல சிறப்பான ராசி எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த கடகராசி. அதுலேயும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. வயது ரீதியாக தசாபுத்தி ரீதியாக 67 வயசுல இருந்து 73 வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை ராசிக்கு 2ஆம் அதிபதி தசை. குடும்ப பொருளாதார மேன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. இப்போ உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இருந்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் இப்போ ரொம்ப நாளாக வந்து ஒரு பணம் வரலை அப்படின்னா இந்த பணம் வரும். அதாவது கொடுத்த பணம் எங்கேயாவது லாக் ஆயிருக்கு இல்லையா, அதெல்லாம் வரும், வர வேண்டியது எல்லாமே. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுறது, வீடு சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல விசேஷங்கள் உங்களுக்கு நடக்கும். 73 வயசுக்கு மேலே 83 வயசு வரைக்கும் சந்திர தசை, 83 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளுக்கு நான் சேர்த்து சொல்லலாம், சூரியன், சந்திரன், செவ்வாய். ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யக்கூடிய தசை. ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்றதுக்காக ஒன்றாவே சொல்லிடுறேன். இந்த ராசிகளுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். உங்கள் லக்னத்துக்கு யோகராக இருந்தால் சிறப்பு. நோய் நொடி பிரச்சனையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும். அஷ்டம சனியில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும். விசுவாவசு வருஷம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சுபிட்சமான ஆண்டு. உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஆண்டு, சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு, வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு. இது குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஆண்டு. தசாபுத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.